நொடிகளுக்கு இடைவெளிகளில் வாழ்ந்தாலும் மின்னலாய் மின்னுவதன்றி அடிமை சாசனத்தை ஒருபொழுதும் ஏற்பதில்லை என்று. நீங்க பாருங்க, அது என்ன வசனம்ட்டு. இது நொடி, இந்த நொடிகளுக்கு இடைவெளிகளில் வாழ்ந்தாலும் இருந்ததுதான் இந்த மே தின உரிமை. அது வழங்கிய உரிமைகள் தான் எட்டு மணி நேர எயிட் ஹவர்ஸ் டியூட்டி, எட்டு மணி நேர வேலை திட்டம் என்பது. எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் பொழுதுபோக்கு. எல்லா கட்சிகளும் ஆளுக்கு ஒரு தொழிற்சங்க அமைப்புகளை வச்சிருக்கீங்க. இப்பெல்லாம் வந்து இந்த தொழிலாளர்களுடைய ஒற்றுமை என்பதை விட தொழிற்சங்கங்களிடையே ஒற்றுமை அவசியம் என்பதை தான் நான் வலியுறுத்த விரும்புகிறேன். பொறுப்பு மக்கள் பிரதிநிதிகளாகிய உங்களுக்கு இருக்கு. தமிழ்நாட்டினுடைய வரலாற்றிலேயே எந்த தனியார் அமைப்புகளுக்காவது கார்பரேட் நிறுவனங்களுக்குள்ள அல்லது தனியார் பள்ளி கல்லூரிகளுக்குள்ள சென்று அங்க வந்து gratuity nineteen seventy two act படி பணிக்கொடை வழங்கப்பட்டிருக்கிறதா, தொழிலாளர்களுக்கு முறையா பதிவேடுகள் பராமரிக்கப்பட்டிருக்கிறதா என்று ஆய்வு செய்த ஒரே ஒரு எம்எல்ஏ, எம்பி, மந்திரிகளை நீங்க காட்டுங்க பார்க்கலாம். A day will come when our silence will be more powerful than the voices you throttling today அப்படின்னு ஒரு அற்புதமான சென்டென்ஸ் இது. இது அந்த எட்டு தொழிற்சங்க தலைவர்களை தூக்கிலேற்றிய போது அவர்கள் பேசிய வார்த்தைகள் இவை. இந்த வார்த்தைகள் ஏர் மார்க்கெட் சது சதுக்கத்துல, அந்த சிகாகோ ஏர் மார்க்கெட் சதுக்கத்துல நடந்த அந்த போராட்டத்துல உயிர் நீத்தவங்களுக்கான நினைவு சின்னம் எழுப்பப்பட்ட போது அதன் கீழே எழுதப்பட்ட பட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாசகம் இது. அந்த வாசகம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, நீங்கள் எங்களுடைய குரல் வளைகளை நெரிக்கலாம், அந்த தொழிலாளருக்கான போராட்டத்துல எங்களுடைய குரல் வளைகளை நெரிக்கலாம், ஆனால் எங்களுடைய அமைதி, இறந்த பிற்பாடு இருக்கக்கூடிய அந்த அமைதி இருக்குல்ல, அவை அதிகமாக எங்களுக்கு எங்களுக்காக பேசும் அப்படின்ற செய்தியை அவர்கள் சொல்லி சென்றார்கள். இப்படிப்பட்ட ஆப்பிய தியாகத்தால விளைந்ததுதான் இந்த தொழிற்சங்க வரலாறு, மேதின வரலாறு. மேதின வரலாறு அறிவோம் நம்ம. இப்ப பதினாறு மணி நேரம் மனிதர்கள் வேலை செய்ய முடியுமா அப்படின்ற கேள்வி இப்பெல்லாம் கேட்டா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இப்ப கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி கூட ஒரு அமெண்ட்மெண்ட் சட்டமன்றத்துல கொண்டு வந்தது, ஆனா அது உடனடியா வாபஸ் பெறப்பட்டது. சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் டியூட்டின்றது வந்து மனிதனால அப்படி இருக்க முடியாது, அப்படி கடுமையா வேலையிலே இருக்க முடியாது. ஆனால் அமெரிக்காவுல தொழிற்சா தொழிற்சாலைகள்ல தொழிலாளர்கள் அப்படி ஒரு பணி நிலைமையில இருந்தாங்க, வேலை செஞ்சாங்க. தொழிற்சாலையில இருந்து வெளியில போகும்போது அப்படி சொல்வார்கள். அப்படி போகும்போது அவர்களுடைய அந்த அசதிக்காக ஆளுக்கு ஒரு பாட் பீரை கொடுத்து அனுப்பி குடிச்சிட்டு போய் அப்படியே படுத்து ஏஞ்சிட்டு அடுத்த நாள் காலையில வேலைக்கு வர மாதிரி இப்படி தங்களை மறந்து வேலை செய்து கொண்டிருந்தார்கள். தங்களை பற்றி நினைப்பதற்கு அல்லது தங்கள் குடும்பத்தை பற்றியே சிந்திப்பதற்கு எந்த விதமான ஒரு சூழலையும் வழங்கா வழங்காத அளவிற்கு சட்டங்களால ஆட்படுத்தப்பட்டிருந்தனர்.
இவங்கெல்லாம் வந்து ஆயிரத்தி கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுகள்லயே இதற்கான போராட்டங்கள் வெடிக்குது. எல்லாரும் சொல்றாங்க, இது கடுமையான வேலை பணி அதிகமா இருக்கு, இப்படி நம்மளால பணிபுரிய முடியாது, நம்ம அந்த வேலை நேரத்தை குறைக்கணுன்றதுக்கான அந்த கோரிக்கைகள் அப்பவே எழ ஆரம்பிச்சது. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுகள்ல எழ ஆரம்பிச்சிருச்சு. ஆனா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பது வரைக்கும் வேற வழி இல்லாம அப்படியே தான் போயிட்டு இருக்காங்க. எண்பத்தி ஆறுகள்ல தான் இந்த போராட்டத்தினுடைய வடிவம் பெறுது. அப்பதான் தொழிலாளர்கள் மிக பெரும் போராட்டத்தை ஒன்று முன்னெடுக்கிறாங்க. அப்போ மிக முக்கியமான தலைவர்கள், தொழிற்சங்க தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய கட்டமைப்புடன் ஒரு தொழிற்சங்க போரை நடத்துகிறார்கள். கிட்டத்தட்ட மூன்று லட்சம் பேர் அந்த ஏர் மார்க்கெட் சதுக்கத்துல கூடுறாங்க. நாற்பதாயிரம் தொழிலாளர்கள் அன்றைக்கு வேலை நிறுத்தத்துல ஈடுபடுறாங்க. தொழிற்சங்க தலைவர்கள்ல பலர் அதுல அந்த திரளான அந்த போராட்டத்துல பங்கேற்றிருக்கும் பொழுது ஒரு முக்கியமான சம்பவம் நடக்குது. அது என்னன்னா, ஒரு ஒரு வெடிகுண்டு சம்பவம் நடக்குது. அந்த வெடிகுண்டு சம்பவத்தை வந்து இந்த தொழிற்சங்க தலைவர்கள் தான் வந்து இயக்குனாங்க அப்படின்ற நோக்குல போலீஸ் உடனே அவங்கள சுட ஆரம்பிக்குது. அந்த துப்பாக்கி சூட்டுல நிறைய பேர் இறந்து போறாங்க. அதுல தொழிற்சங்க தலைவர்கள் வேடிக்கை பார்த்துட்டு அந்த அந்த வெடிகுண்டு வெடிக்கும் போது வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு போலீஸ்க்குன்னு ஒரு பொய் கேஸ் புனைகிற, அது என்னதான் லீகாலிட்டியில இருந்தாலும் இப்படி சில தன்மைகள் இருக்குமா, அது எல்லா நாட்டினுடைய போலீஸுக்கும் இருக்கும். அப்படி அந்த தொழிற்சங்க தலைவர்கள் மீது அவர்கள் தான் இந்த தொழிற்சங்க குண்டு வெடிப்பு, அந்த போராட்டத்தினுடைய குண்டு வெடிப்புக்கு காரணமா இருந்தவங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேல வழக்கு நடத்தி அவங்கள வந்து மரண தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டது. அப்படி மரண தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டவர்கள் தான் மிக முக்கியமான ஒரு எட்டு பேர் அற்புதமான மனிதர்கள். Albert Parsons, August Spies, Samuel Fiedel, இப்படி ஒரு எட்டு முக்கியமான தலைவர்கள் தூக்கில் ஏற்றப்படுகிறார்கள். அப்போ அவங்க பேசின வார்த்தை தான் அது. இந்த மாதிரி எங்களுடைய குரல் வளைகளை நீங்க நெரிச்சு போடலாம், ஆனால் எங்களுடைய அமைதி அந்த போராட்டத்தை எடுக்கும். நாங்கள எப்பேற்பட்ட அற்புதமான சில வாசங்கள்லாம் வந்து இந்த தொழிற்சங்கத்தை போராட்டங்களை வந்து உத்வேகம் அளிக்கக்கூடிய சில வாசகங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுல இன்னொரு வாசகம் என்னன்னா, பிடல் காஸ்ட்ரோவுடைய கியூபா வரலாற்றுல அந்த போர்ல அந்த போராட்டத்துல அவர் பேசின ஒரு செய்தி இது. நொடிகளுக்கு இடைவெளிகளில் வாழ்ந்தாலும் மின்னலாய் மின்னுவதன்றி அடிமை சாசனத்தை ஒருபொழுதும் ஏற்பதில்லை என்று. நீங்க பாருங்க, அது என்ன வசனம்ட்டு. இது நொடி, இந்த நொடிகளுக்கு இடைவெளிகளில் வாழ்ந்தாலும் அப்படின்னா என்னன்னா, ஒரு செகண்டை இப்ப வந்து நம்ம டென் ஒன் பை டென்த்தா பிரிக்கலாம், இல்ல ஒன் பை ஹண்ட்ரட். அது ஜப்பானுடைய நியூ டெக்னாலஜில இந்த வாட்சியில வந்து ஒன் பை ஹண்ட்ரடா பிரிக்கிறான். இந்த ஒரு நொடிகளுக்கு இடைவெளியில ஒருத்தன் வாழ்றான் அப்படின்னாலும் அதுலயும் நான் மின்னலா மின்னுவேன். அடிமை சாசனங்களை அது அந்த நொடி இதெல்லாம் வாழ்க்கை இருக்குதுன்னா அதுல போய் நான் ஒரு அடிமை சாசனத்தை ஏத்துக்க மாட்டேன். இப்படிலாம் மாபெரும் தொழிற்சங்க தலைவர்கள் பேசி சென்ற வரலாறுகள் எல்லாம் நிறைய இருக்கு. தொழிலாளர்களுக்கு உத்வேகம் கொடுக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த வரலாறு இருக்கு.
இதன் பின்னால இந்த போராட்டத்துக்கு பிற்பாடு, இவ்வளவு தொழிலாளர்கள் உயிர் நீத்த பிற்பாடு, இந்த விளைவாக, இந்த அவர்கள் செய்த தியாகத்தினுடைய விளைவாக எழுந்ததுதான் இந்த மே தின உரிமை. அது வழங்கிய உரிமைகள் தான் எட்டு மணி நேர எயிட் ஹவர்ஸ் டியூட்டி, எட்டு மணி நேர வேலை திட்டம் என்பது. எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் பொழுதுபோக்கு, எட்டு மணி நேரம் தூக்கம். இது அடிப்படையாக கொண்டு பின்னாடி ஒரு உரிமையை கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தி ஆறு போல நடைபெற்ற அகிலம், தொழிலாளர்களுடைய அகிலம், அந்த பெரிய ஒரு கான்ஃபரன்ஸ் இருக்கு, என்கிளேவ், அவங்க வந்து அந்த உரிமையை மே தினமா டெக்ளேர் பண்றாங்க. அப்படி தான் இந்த மே தினம் இங்கே கொண்டாடப்படுகிறது. இவ்வளவு கஷ்டப்பட்டு போராடி பெற்ற அந்த மே தினத்தினுடைய தொழிலாளர்களுடைய வாழ்க்கை இந்தியாவில எப்படி இருக்கிறது? இந்தியாவில எந்த விதமான போராட்டமும் நடத்தாம மே தினத்திற்குரிய பல்வேறு உரிமைகளை இந்திய தொழிலாளர்கள் பெற்றார்கள். அது எப்படின்னா அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். எவ்வளவு கஷ்டப்பட்டு ரத்த ரத்தம் சிந்தி போராட்டம் நடத்தி வெடிகுண்டு, துப்பாக்கி சூடு இதெல்லாம் இல்லாம இந்திய தொழிலாளர்களுக்கு எல்லா உரிமைகளும் கிடைக்கப்பட்டது. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த தருணத்துல நம் டாக்டர் அம்பேத்கரை நினைவு கூறணும். அம்பேத்கருடைய மாபெரும் ஒரு பணியில அந்த பணி ரொம்ப முக்கியமானது. காங்கிரஸ் கட்சி வந்து வெள்ளையனே வெள்ளையனே வெளியேறும் இயக்கத்தை தீவிரமா நடத்திட்டு இருக்காங்க. அப்ப கவர்மெண்ட்ல டாக்டர் அம்பேத்கர் இருக்கார், பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல. அவர் தொழிலாளர் நல அமைச்சரா இருக்கிறார். அவரு தான் இந்த சமயங்கள்ல ஆஹ் இத்தகைய உரிமைகள் இந்திய தொழிலாளருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு பேனாவிலையும் பேச்சுவார்த்தைகளையுமே நடத்தி நிறைய உரிமைகள், இப்ப நம்ம ஆசிரியர் பணியாளருக்கு, அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படக்கூடிய சிஎல் போன்றவை, மகப்பேறு விடுப்பு, பெண்களுக்கான மகப்பேறு விடுப்பு, அப்புறம் ஆஹ் அதிகமா வேலை செஞ்சா டபுள் சம்பளம், ரெட்டிப்பு சம்பளம், தொழிலாளி தொழிலாளர்கள் அதாவது முதலாளிகளுக்கு நடுவே ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டதுன்னா அதற்கான முத்தரப்பு பேச்சுவார்த்தையை நடத்தி ஒரு தீர்வு காணுன்ற இந்த வடிவங்கள், இது போன்ற எண்ணற்ற உரிமைகளை வந்து வாங்கி கொடுத்தது, தொழிலாளர்களுக்கான நல உரிமைகளை வாங்கி கொடுத்தது யாருன்னா டாக்டர் அம்பேத்கர் தான். அவரையும் நம்ம இந்த நாள்ல வந்து அவசியம் நினைவு கூறணும். மே தின வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இதுல நான் முக்கியமா சொல்ல விரும்புவது என்னன்னு சொன்னா, நான் குறிப்பா அது இப்பொழுது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. இந்திய தொழிலாளர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்ட அம்மா அம்பேத்கருடைய செய்த முயற்சிகள்லாம் சட்ட வடிவங்கள்ல தொழிலாளர்களுடைய அதற்கு பின்னாடி பல்வேறு அரசுகள்ல வந்து தொழிலாளர் நல சட்டங்கள் இயற்றப்பட்டாலும் தற்போது தொழிலாளர்களுடைய அந்த போராட்ட குணம் என்பதும் அவர்களுடைய கோரிக்கையே வைக்கிறது இல்லை. இப்ப ரொம்ப மோசமா நீர்த்து போயிருக்குது. அதாவது வந்து என்ன சொல்லலாம்ன்றது ஒரு உதாரணம் சொல்றேன்.
Nineteen seventy two gratuity act என்பது அனைத்து தொழிலாளர்களுக்குமான உரிமை. அது ஒரு ஐந்து வருஷம் பணி புரிஞ்சு ஒரு நல்ல ஒரு இதோட நிலையோட ஒரு தொழிலாளர் வெளியே வராருன்னா மினிமம் ஐந்து வருஷம் இருக்கிறாருன்னு சொன்னா அவருக்கு கிராஜுவிட்டி கொடுத்து அனுப்பணும். ஒரு நிறுவனத்துல ஒரு நூறு பேருக்கு குறையாம இருக்கக்கூடிய நிறுவனங்கள்ல கண்டிப்பா செய்யலாம். ஆனால் எந்த தனியார் தொழிற்சாலைகளோ அல்லது கல்வி நிறுவன அமைப்புகளோ இது இந்த தொழிலாளர்களுக்கான அந்த பணிக்கொடையை கொடுத்து அவர்களை அனுப்புவது கிடையாது. ஏமாற்றப்படுகிறார்கள். நான் என்ன சொல்றேன், இங்க இருக்கக்கூடிய அரசு பிரதிநிதிகள் இருக்காங்க, மக்கள் பிரதிநிதிகள் என்று சொல்லப்படக்கூடிய எம்எல்ஏக்கள், மந்திரிகள், எம்பிகள், நீங்க எல்லாம் போங்க, இந்த நிறுவனங்களுக்கு போங்க. ரேஷன் கடையை போய் ஆராய்ச்சி பண்றோம் இல்ல, அதை விட முக்கியமானது ஒரு தொழிலாளிக்கு கிடைக்க வேண்டிய அவனுடைய பணி காலத்திற்கு பிற்பாடு, பணி ஓய்வுக்கு பிற்பாடு கிடைக்கக்கூடிய அந்த கிராஜுவிட்டி ஒழுங்கா முறையா வழங்கப்படுகிறதான்னு பாருங்க. அவனுக்கான எம்ப்ளாயிஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஸ்கீம்ஸ் வந்து உயர்த்தப்பட்ட ஸ்கீம்ஸ், அதுக்கான முயற்சிகளை எடுங்க. யாருமே சுப்ரீம் கோர்ட் சொல்லியும் கூட எந்த மக்கள் பிரதிநிதிகளும் நாடாளுமன்றத்திலேயோ சட்டமன்றத்திலேயோ சில ரெப்ரசன்டேஷன் பண்ணலையே. ஒரு தீர்மானம் ஏற்றுங்க, ஒரு எல்லாரும் இணைந்து ஒரு தீர்மானம், எல்லா கட்சிகளும் ஆளுக்கு ஒரு தொழிற்சங்க அமைப்புகளை வச்சிருக்கீங்க. இப்பெல்லாம் வந்து இந்த தொழிலாளர்களுடைய ஒற்றுமை என்பதை விட தொழிற்சங்கங்களிடையே ஒற்றுமை அவசியம் என்பதை தான் நான் வலியுறுத்த விரும்புகிறேன். ஏன்னா நீங்க தனித்தனியா போராடினீங்கன்னா ஒண்ணுமே கிடைக்காது. ஒவ்வொரு போராட்டத்திலையும் அரசு சார்ந்த தொழிலாளர்கள் அவங்க பக்கம் நின்னுறாங்க, மற்ற தொழிலாளர்கள் ஒரு ஓய்வூதியம் கொடுக்கணும், முறையா கொடுக்கணும்ன்றது எல்லாருக்குமான பணி தானே. நாளைக்கு நீங்க வேற கவர்மெண்ட் வந்தாலும் அது உங்களுக்கு தானே சேரணும். சில இடங்கள்ல ஒரு ஒற்றுமையான முன்னெடுப்புகளை தொழிற்சங்க தலைவர்கள் மேற்கொள்ளணும், ஒரு ஒருங்கிணைப்பு இருக்கணும், அதனுடைய அவசியத்தை நீங்க உணரணும். ரெப்ரசன்டேஷன் கவர்மெண்ட்டுக்கு சேர்ந்தே பண்ணுங்க. அது ஆளுங்கட்சியா இருந்தாங்கன்னா எதிர்கட்சியா இருந்தாங்கன்னா இப்படி நீங்க தொழிலாளர்கள் இந்த ரொம்ப அழகா சொல்லுவாங்க, மார்க்சிசத்துல வந்து கார்ல் மார்க்ஸ் சொல்லுவார், ஒரு தொழிலாளர்களிடையே ஏற்படக்கூடிய போட்டா போட்டி தான் முதலாளி நிறைய பயன்படுத்திக்கிறான் அப்படின்னு. இப்போ இங்க பத்து விறகு இருக்குது, இந்த பத்து விறகை எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு விறகை எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு ரூபான்னு போட்டு பத்து விறகு பத்து ரூபானா, இன்னொருத்தன் இன்னும் பசியா இருக்கக்கூடிய ஒரு தொழிலாளி அவன் நான் அஞ்சு ரூபாய் கொடுங்க நானே செய்யறேன்னுவான். அவனை விட ஒரு ஒரு நாள் அதிகமா பசியா இருக்கிறவன் ரெண்டு ரூபா கொடுங்க, அன்னைக்கு ஒரு வேளைக்கு சாப்பாடு இருந்தா போதும் செய்யறேன்னு. இந்த தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய போராட்ட போட்டா போட்டியை வந்து முதலாளி பயன்படுத்திக் கொள்கிறான். இதே வகையில தான் அரசாங்கத்தினுடைய தொழிலாளர்களை அங்கே பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுக்கும் நடக்குது. அரசாங்கத்தை நல்ல பேர் வாங்கி ஏதோ தாங்க சிறந்த வகையில வந்து நற்பேர் வாங்கிட முடியும்னு சொல்லிட்டு நடத்தக்கூடிய அந்த தொழிற்சங்கத்தினுடைய செய்யக்கூடிய துரோகங்களால நிச்சயமாக யார் பாதிக்கப்பட போறது என்று சொன்னால் தொழிலாளர்கள் தான். இந்த வந்து கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு மக்கள் பிரதிநிதிகளாகிய உங்களுக்கு இருக்கு. தமிழ்நாட்டினுடைய வரலாற்றிலேயே எந்த தனியார் அமைப்புகளுக்காக கார்பரேட் நிறுவனங்களுக்குள்ள அல்லது தனியார் பள்ளி கல்லூரிகளுக்குள்ள சென்று அங்க வந்து gratuity nineteen seventy two act படி பணிக்கொடை வழங்கப்பட்டிருக்கிறதா, தொழிலாளர்களுக்கு முறையா பதிவேடுகள் பராமரிக்கப்பட்டிருக்கிறதா என்று ஆய்வு செய்த ஒரே ஒரு எம்எல்ஏ, எம்பி, மந்திரிகளை நீங்க காட்டுங்க பார்க்கலாம்.
இதுதான் தொழிலாளர்களுடைய கண்டிஷன். இங்கு நிச்சயமா கிடையாது. நான் நீ அவங்க தான்ன்றது இல்ல, இந்த தொழிலாளர் நல அமைப்பு இருக்குல்ல, அதுக்கான இது இருக்குல்ல, நிர்வாகங்கள் இருக்குல்ல, தொழிற்சங்க நிர்வாகங்கள் இருக்கு, லேபர் கமிஷனர்ஸ் இருக்காங்க, ஆபீசர்ஸ் இருக்கு. இந்த ஆபீசர்ஸுக்கு செவன் பி செக்ஷன் இருக்கு. இவங்க போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணலான்னு நான் ஆர்டிஐல ஒரு கேள்வி கேட்கறேன், நீங்க போய் தானா போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணிருக்கீங்களா? எத்தனை நிறுவனங்கள் இந்த மாதிரி ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய பல்வேறு கல்வி நிறுவனங்கள்லயோ அல்லது தனியார் துறைகள்லயோ தொழிற்சா தொழிற்சாலைகள்லயோ முறையான தொழிலாளர்களுக்கு சேர வேண்டிய உரிமைகள் கிடைக்குதா இல்லையான்றதை நீங்க போய் ஆய்வு பண்ணீங்களா இல்லையான்றது நான் கேட்கறேன். அந்த கமிஷன் கமிஷன் ஆபீஸ்ல வேலை செய்யக்கூடிய கமிஷன் கமிஷனர்ஸ் எனக்கு வந்து ரிப்போர்ட் கொடுக்குறாரு. அவங்க யாரையும் கேட்கல, அதனால நாங்க யாரும் போகல, கேட்டா நாங்க அது என்னன்னு பார்ப்போம் அப்படின்றாரு. அதை யா எப்படி சொல்றாரு? அதை அவர் பார்க்க மாட்டாராம், அவர் இன்னொருத்தர்கிட்ட சொல்லி அவரை பார்க்க சொல்லி சொல்லுவாராம். செவன் பி உங்க உங்களுடைய சட்ட வரம்பு என்ன என்பதை, நீங்க என்ன எப்படி வேலை செய்யணுன்றதை உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரம் தெளிவா சொல்லுது. அதுல செக்ஷன் செவன் பி வந்து ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு ஆய்வாளருக்கு, தொழிலாளர் ஆய்வாளர்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்குதுன்றதை தெளிவா விளக்கி இருக்குது. நீ நீ யோசிச்சாலே இந்த இடத்த போய் அப்படின்னு உடனே ஒரு சில பேரை கூப்பிட்டுக்கிட்டு ஆய்வு செய்யறதுக்கு போலாம், அதை முறைப்படுத்தலாம் என்ற உரிமைகள்லாம் இருக்கு. இதையே எக்ஸசைஸ் பண்ணலையே. இப்ப இவங்களே யாரு உயர் அதிகாரிகளோ அதுக்கு உரிய அலுவலர்களோ இவர்களே செய்யாத பட்சத்துல எப்படி மக்கள் பிரதிநிதிகள் செய்வாங்க? அவங்களுக்கு வந்து ஓட்டு வேணும், கார்பரேட் அரசியலுடைய செல்வாக்குகள் சில சமயம் தேவைப்படுகிறது, ஆஹ் தனியார் கம்பெனி முதலாளிகளுடைய ஆதரவு தேவைப்படுகிறது, பல்வேறு கட்சிகளுடைய தலைவர்களுடைய அவங்க அவங்க ஒவ்வொரு பெரிய பெரிய நிறுவனங்களை வைத்திருக்காங்க, அவங்களுடைய ஆதரவு தேவைப்படுகிறது. எப்படி செய்வார்கள்? இந்திய தொழிலாளர்களுடைய நிலைமை என்பது நாளுக்கு நாள் மிக மோசமான நிலையை எட்டி வருகிறது. இதெல்லாம் போக்கணும்னு சொன்னா தொழிற்சங்கங்களிடையே ஒரு ஒருங்கிணைந்த ஒரு செயல்பாடு அவசியம். அப்படி ஒரு திட்டத்தை தீட்டி நீங்க செயல்படுங்க. வருகிற மே என்பது தொழிற்சங்க வலிமை மிக்க ஆண்டாக மரணம் வரணும் என்பது தொழிற்சங்க வலிமை மிக்க ஒரு ஆண்டாக மலர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.